ஓஷோவுடைய அன்பின் இருப்பிடம் அப்படி ஒரு நூல். ஓஷோ பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ ஓஷோ பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. பல மாறுபட்ட கருத்துக்கள் ஓஷோ மேல உண்டு. ஆனா நம்ம வந்து அவர் என்ன சொல்றாருங்கிறது மட்டும்தான் பேச போறோம். அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவரு படித்த விதம், இதுலலாம் நம்ம ரொம்ப போக வேண்டியதில்லை. ஏன்னா அதெல்லாமே நமக்கு இப்போ எல்லாமே நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கோம், எல்லாமே பேசியிருக்கோம். எல்லாமே ஒரே ஆன்மீகம்தான், அணுகுமுறை வேற. அப்போ நம்ம பேசுற ஒவ்வொரு ஆன்மீகத்தையும் நீங்க அந்த தன்மையில புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அப்ப அந்த மாதிரி ஓஷோ நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஓஷோ அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு அவர் வந்து கொஞ்சம் மதம் சார்ந்து எதிர்க்கக்கூடியவர், மேலும் ரொம்ப தவறான சுதந்திரம் பத்திலாம் அவர் பேசுவாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு ஒரே காரணம் அவர் ஆழ்ந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. யாருமே மேலோட்டமா படிக்கிறாங்க ஓஷோவை. மேலோட்டமா படிச்சீங்கன்னா ரொம்ப முரண்படும் அவர் சொல்ற விஷயங்கள். ரெண்டாவது, மொழிபெயர்க்கிறதுல நிறைய தப்பு பண்றாங்க. டிரான்ஸ்லேட் பண்ணும்போது இலக்கியவாதிகள் மொழிபெயர்க்கிறதுனால நிறைய பொருள் வந்து தவறு தவறா எழுதிடுறாங்க, அந்த அர்த்தம்லாம் மாறி போகுது. ஆனால் ரொம்ப ஒரு புரட்சிகரமான சிந்தனை உள்ளவர். இவர் கட்டத்திலே இவர் வாழ்ந்த காலத்தில் இருந்த ஒரு மற்றவர் தான் ஜேகே. ஜேகேவும் இவரும் அண்மை காலத்தவர்கள் தான். ஆனா ஜேகேவுடைய பாணி வேற, ஓஷோவுடைய பாணி வேற. இவருடைய பாணி ரொம்ப